Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அப்படி என்ன எச்சரிக்கையான விஷயம்னு கேட்குறீங்களா? அக்டோபர் 2ஆம் தேதி நாளை நாள் மிகவும் எச்சரிக்கையான நாளுங்க. நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசியுடைய 16ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலயபட்சத்துடைய கடைசி நாள், அதாவது மகாலயபட்ச அமாவாசை. அதே போல் நாளை நாள் இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இதனால் நாளை நாள் ரொம்ப எச்சரிக்கையான நாள் என்று சொல்லப்படுது. நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் பயங்கரமான மாற்றங்களானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் இந்த கிரகணத்தினால கர்ப்பிணி பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று சொல்லப்படுது. நாளை ஒரு நாள் கர்ப்பிணிகளுக்கு இந்த சூரிய கிரகணத்தினால ஆபத்து ஏற்படுமா ஏற்படாதா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நாளை ஒரு நாள் கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நாளைய கிரகணத்தை மட்டும் சாதாரணமாக நினைக்க முடியாது. ஏன்னா கிரகணம் நடக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் தாக்கமானது ஏற்படும். அது நமக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து கர்ப்பிணிகளாக இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக ஏற்படும். அதனால் நாளை ஒரு நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ சூரிய கிரகணம் நடக்கிறதுனால கர்ப்பிணி பெண்களுக்கு ஆபத்து ஏற்படுமா? அவசியம் கண்டிப்பாக இந்த தகவல்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். அக்டோபர் 2ஆம் தேதி நாளை நாள் இந்த ஆண்டுடைய இறுதி இரண்டாவது சூரிய கிரகணம் நிகழ இருக்கக்கூடிய நிலையில் கிரகணத்தினால கர்ப்பிணி பெண்களுக்கு ஆபத்து உள்ளதா என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு நாளை நாள் ஆபத்து உள்ளதா என்பதை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. கிரகணம் நடக்கக்கூடிய சமயத்தில் சூரியனில் எந்த ஒரு சிறப்பு மாற்றமும் ஏற்படுவதில்லை. எப்போதும் போல நாற்புறமும் தன் ஒளியை வீசிக்கொண்டே இருக்க போது வேறு எந்த சிறப்பு மர்ம கதிர்களும் வெளிப்படுவது இல்லை. ஸோ அதனால் நாளை ஒரு நாள் கர்ப்பிணி பெண்களுக்கு பெரிய அளவில் ஆபத்து வந்து இருக்காது. இருந்தாலும் கிரகணம் நடக்கும்போது நாளை நாள் வெளியில் போகிறத முடிஞ்ச அளவு தவிர்த்துக்குங்க.
கிரகணத்தின் போது உணவு உண்ணக்கூடாது என்று கூறுவாங்க. முற்றிலும் நாளை நாள் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கிரகணத்தின் போது எந்தவித சிறப்பு கதிர்களும் பூமியில் வராமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் சில கதிர்கள் தாக்கமானது ஏற்படும். அது நம்ம உடலில் வந்து மெயினாக உணவு விஷயத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் நாளை நாள் உணவு உண்ணுவதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே உணவு உண்றதா இருந்தால் அது என்ன உணவு சாப்பிட்ணுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்தின் போது உங்களுக்கு பசி எடுத்ததுன்னா பசி எடுக்கும்போது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு லைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது சீக்கிரம் ஜீரணம் ஆகிற மாதிரி உணவை எடுத்துக்குங்க. அதில் நீங்கள் மெயினாக வந்து துளசி தர்பை புல்லை போட்டு வைத்திருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரகணத்தின் போது உண்பதனால பிரச்சனைகள் ஏற்படும் என்பது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு நாம் கிரகணத்தின் போது சாப்பிடாமல் இருக்கணும் என்று அறிவியல் பூர்வமாக நிறையவே சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் கிரகணத்தின் போது எடுத்துக்கக்கூடிய உணவு ரொம்ப முக்கியமானது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். கிரகணத்தின் போது பறவைகள் உணவு உண்கிறது, ஆடு மாடுகள் புல்லை மேய்க்கிறது. நாம் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்கள விட நம்மளுடைய உடலுக்கு ஆபத்து அதிகம் இருக்குது. அவங்க அவங்களுடைய அந்த டைமில் வந்து கண்டிப்பாக அதை சாப்பிடாம இருப்பாங்க. அது நம்ம வெளியில் வந்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். அதனால் எந்தவித தீங்கும் இல்லை என்று சொல்லி நீங்கள் ரொம்ப இதாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் அவேர்னஸோடு இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பூமியில் இருக்கக்கூடிய திசையில் இடையில பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிலவு வந்து மறைத்து விடுறது. பூமியில் சில பகுதிகளில் சூரிய முகம் நாளை நாள் முழுசாக இந்த கிரகணத்தின் போது மறைக்கப்படுது. மேலும் அந்த பகுதியில் மட்டும் இந்த கிரகணம் வந்து தென்படும். ஆனால் இந்திய நேரப்படி நமக்கு இரவு நேரத்தில் கிரகணம் நடக்கிறதுனால இந்தியாவில் தெரியாது. ஆனால் மற்ற பகுதிகளில் தெரிய அதிக வாய்ப்பு இருக்குது. உலகில் வேறெங்கும் கிரகணத்தை கண்டு கர்ப்பிணி பெண்கள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்படுது. கர்ப்பிணி பெண்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆபத்து ஏற்படாமல் இருக்கதான் இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்படுது. கருக்கொண்ட பூச்சிகள் முதல் விலங்குகள் வரை நாளை நாள் கவனமாக இருக்கும். அதனால் நாமளும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே சூரிய சந்திர கிரகணம் என்பது அற்புதமான வான காட்சி. இயற்கையின் இந்த விளையாட்டை பாதுகாப்பாக கண்டு கழிக்க வேண்டும். வேறு நிழலை கண்டு அச்சப்படுவது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். அதாவது வெறும் நிழலை கண்டு அச்சப்பட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான இதை வந்து நம்ம அதிகமாக வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஸோ ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த வெறும் கண்களில் வந்து நமக்கு அதிகமான ஆபத்து ஏற்படும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் கிரகணம் நடக்கும்போது கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த மாதிரி அவேர்னஸ் ஆனது சொல்லப்பட்டிருக்கு.
அதாவது கிரகணம் நடக்கும், கிரகணத்தின் போது வெளியே வரக்கூடாது. அப்படியே வெளியே வரதா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிஞ்ச அளவு வெளியே வராமல் இருக்கிறது நல்லது. அதே போல் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து முடிஞ்ச அளவு தர்பை புல், அப்புறமேட்டு வந்து துளசி இலையை போட்டு அதை சாப்பிட்ணும். அப்படி இல்லைன்னா சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. இதுதான் உங்களுக்கு கண்டிஷனாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த கண்டிஷனுக்கேற்ப நாளை ஒரு நாள் கவனமாக இருங்க. இது கர்ப்பிணி பெண்களுக்கு விடுக்கப்பட்ட பயங்கரமான எச்சரிக்கை. ஸோ இந்த எச்சரிக்கையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த இரண்டாவது சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி நிறையவே நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். கர்ப்பிணி பெண்களாக இருந்தாலும் சரி, மற்றவங்களாக இருந்தாலும் சரி, இது ஏன் இந்த அளவுக்கு நான் வந்து இவ்வளோ தூரம் அவேர்னஸோடு இருக்கணுங்கிறத சொல்கிறேங்கிறத இந்த தாள்கள் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. 2024 இரண்டாவது சூரிய கிரகணம் இது. இந்த கிரகணத்தை பற்றி முழுசாக இப்போ ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி அமாவாசை மகாலய அமாவாசை என்று சமர்ப்பித்த அமாவாசையானது அழைக்கப்படுது. அக்டோபர் மாதம் வரக்கூடிய இந்த விசேஷமான அமாவாசையில் நாளை நாள் சூரிய கிரகணம் நிகழப்போகுது. இதனால தான் இது ஒரு ஆபத்தான கிரகணமாக பார்க்கப்படுது. மேலும் இந்த ஆண்டு அக்டோபர் 2, 2024 நாளை புதன்கிழமை இருக்கக்கூடிய இந்த நாள் வந்து சூரியருக்கு ரொம்ப சிறப்பு பெற்றது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் வரும்போது இந்த கிரகணமானது ஏற்படுது. சூரியனும் சந்திரனும் ஒரே இதில் இருக்கும்போது அமாவாசை நிகழ்வது. அதனால தான் இந்த கிரகணமானது ரொம்ப முக்கியமான கிரகணமாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் என குறைந்தபட்சம் 2 முறை தோன்றும். 2024 ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் முழுமையான சூரிய கிரகணமாக ஏப்ரல் மாதமே நடந்து முடிந்தது. இப்போ அடுத்ததாக நாளை நாள் நடக்க போகுது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையிலே சந்திரன் தோன்றக்கூடிய குறிப்பிட்ட காலம்தான் சூரிய கிரகணம் 2024 இரண்டாவது சூரிய கிரகணமாக ஏற்பட போகுது. எங்கே எப்போது நிகழும், இந்தியாவில் தோன்றுமா என்ற முழு விவரங்களையும் இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், அதையும் தெரிந்து கொள்ளுங்க. இந்த ஆண்டு இரண்டாவது சூரிய கிரகணத்தை பற்றி தாள்களுங்க தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. 2ஆம் தேதி நாளை புதன்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்கு. எல்லா சூரிய கிரகணமும் அமாவாசை நாளில் தோன்றும் என்பது தான் குறிப்பிடத்தக்கது என்று சொல்லலாம். ஒரு சில டைம் தான் மாறும். இப்போ நாளை நாள் வந்து மகாலய அமாவாசையில் வருது. இரண்டாவது ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் புரட்டாசி அமாவாசையில் நடக்க இருக்கிறது. இது ரொம்பவே சிறப்பானது. இப்போது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் வரும்போது இந்த சூரிய கிரகணம் நாளை நாள் நடக்குது. இந்த சூரிய கிரகணுடைய தொடக்க நேரம் அக்டோபர் 2 நாளை நாள் 9:12 மணிக்கு இரவு ஸ்டார்ட் ஆகுது. இரவு ஸ்டார்ட் ஆகிறது முடியக்கூடிய நேரம் அக்டோபர் 3 3:17 காலையில் விடிய காலையில் வந்து முடிய இருக்குது. ஸோ நாளை நாள் முழுவதுமே அமாவாசை திதி இருக்கிறதுனால நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது.
சூரியனும் சந்திரனும் சஞ்சரிக்கும் போது ஏற்படக்கூடிய கிரகணம் என்பதனால இதனால் நிறைய ராசிக்காரங்களுக்கு ஆபத்து என்று சொல்லப்படுது. மேலும் கன்னி ராசியில் புரட்டாசி மாதம் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனோடு சந்திரன் இணையக்கூடிய நாளில் நாளை நாள் சூரிய கிரகணம் தோன்ற போது இதுவும் மிகவும் சிறப்பு என்று கருதப்படுது. இந்த கிரகணமானது இந்தியாவில் எப்போது நிகழும் என்று கேட்டால் புரட்டாசி மாதம் நாளை சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்று சொல்லப்படுது. காரணம் என்னன்னா இரவு நேரத்தில் தான். பிரபல நேரம் இரவு நேரம் என்பதால் இந்தியாவில் சூரிய கிரகணம் தெரியாது. இதனால் கிரகணம் இந்தியாவில் நிகழாது. எனவே இந்தியாவில் சூரிய கிரகணத்தை நேரடியாக பார்க்க முடியாது என்று கூட சொல்லலாம். ஸோ சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி பகல் நேரத்தில் ஏற்பட்டால் தான் இந்தியாவில் தெரியும். இல்லைனா கண்டிப்பாக தெரிய சான்ஸ் இல்லை. அந்த மாதிரி தெரிவதற்கு சான்ஸ் இல்லை. ஸோ இவ்வளோ நேரம் சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். வீடியோ பார்த்த கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நாளை நாள் கர்ப்பிணி பெண்கள் நான் சொன்னது போல் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் இந்த அவேர்னஸான தகவல்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கர்ப்பமாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் ஜாக்கிரதையாக இருந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இது போல் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா தாள்களையுமே நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு அப்டேட்டான தாள்களோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.